Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 5 நாட்களாய் கூட நம்ம துதியினால் நடந்த அற்புதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன என்று சொல்லி துதிக்கும் போது கர்த்தர் எப்படிப்பட்ட மகிமையான விஷயங்களை நம் வாழ்க்கையில செய்கிறார் என்று நம்ம தொடர்ந்து தியானிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. யோசபாத்திற்கு விரோதமாக, யூதாவுக்கு விரோதமாக மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் சேயீர் மலை தேசத்தாரும் விரோதமாய் யுத்தம் பண்ண கடந்து வராங்க. இது கேள்விப்பட்ட யோசபாத் தேவனை நோக்கி ஒருமுகப்பட தேடுவதற்கு என்ன பண்றாருன்னா அவர் கடந்து போகிறார். அது மாத்திரம் இல்ல, 6ஆம் வசனம் சொல்றாரு, பரலோகத்துல இருக்கிற நீரல்லவா தேவன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபித்துட்டு தொடர்ந்து தன்னுடைய ஜனங்களுக்கு ஆலோசனை பண்ணி அந்த ஜனங்களை பலப்படுத்துகிறார். கர்த்தர் நாளைக்கு நமக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லிட்டு அந்த ஜனங்களிடத்துல பேசிட்டு 21ஆம் வசனம் சொல்லுகிறது, பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். ஒரு ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக எப்படி போனோமா, நடந்து போய் என்ன செய்யணுமா, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது பாட வேண்டும் என்று சொன்னார். ஒரு யுத்தம் பண்ண கடந்து வர மனுஷங்களுக்கு முன்பாக யோசபாத் என்ன சொல்றாரா, நீ என்ன செய்யணும், அவளுக்கு முன்பாக போய் கர்த்தர் நல்லவர் என்று பாடு. அப்படி நீ பாடப்படும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்த பதிவிருந்த அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் சேயீர் மலை தேசத்தாரும், வேதம் சொல்லுகிறது, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கர்த்தர் எழும்பின பண்ணினார். இங்க யார் ஆண்டவர் ட்விஸ்ட் பண்றாரா, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை அவங்களுக்கு எழுப்பு பண்றார். யாரெல்லாம் விரோதமாய் வந்தாங்களோ அவங்களுக்குள்ளாகவே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சண்டை கடந்து வந்து அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் செய்ய வேண்டியது, நம்ம சுற்றி எவ்வளவு பிரச்சனை நம்மளை சூழ்ந்து கொண்டாலும் நம் தேவனை நோக்கி நாம் பாடி துதிக்கும் போது கர்த்தர் எப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளை சூழ்ந்து கொண்டாலும் நம்மை அது அணுகாதபடி கர்த்தர் நம்மத்தில் செய்கிற ரட்சிப்பை நம்ம நின்று பார்க்கிறவராய் கர்த்தர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, நாம் தொடர்ந்து வாசிக்கப்படும் போது அந்த ஜனங்கள் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்றாங்கன்னா முறியடிச்சிட்டாங்க, வெட்டுண்டு மாள்றாங்க. அந்த 25ஆம் வசனம் கடைசியா சொல்லப்படுகிறது, 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள், அது அவ்வளவு மிகுதியா இருந்தது என்று சொல்லி. அப்படி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு 4ஆம் நாளிலே பெரக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். என்ன செய்றாங்களா, கர்த்தர் செஞ்ச இந்த மகிமையான காரியத்திற்கு 4வது நாள்ல பெரக்காவில கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் இருக்கிற வரைக்கும் பெரக்கா என்று பேர் தரித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரம் இல்லை, 27ஆம் வசனம் சொல்லுகிறது, பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் களிகூர செய்தபடியால் யூத மனுஷர் யாவரும் எருசலேமின் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத் மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு திரும்பினார்கள் என்று சொல்லி. கர்த்தர் நம்ம துதிச்சு நம் பாடி தேவனை நோக்கி ஆராதிக்கும் போது அங்க மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்கிறார். நமக்காக கர்த்தர் யுத்தம் செய்கிறார். நமக்காக கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை நின்று பாருங்கள் என்று சொல்லி யோசபாத் சொன்னது போல அந்த ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு மகிமையான அற்புதத்தை செய்திருக்கிறார். அவர்களுக்கு மாத்திரம் அல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் அவங்க எப்படி கடந்து வராங்களா, சந்தோஷத்தோட திரும்பி எருசலேமுக்கு திரும்பி வராங்களாம். பயந்து இருந்தாங்க. 3 பேர் 3 சைடு அவங்களை என்ன பண்றாங்கன்னா சுத்து போட்டாங்க. இருந்தாலும் அவர் யோசபாத் செஞ்சது பரலோக தேவனை நோக்கி பார்த்தாரு. அடுத்தது அவர் செஞ்சது ஆலோசனை, தன் ஜனங்களோட ஆலோசனை பண்ணி கர்த்தரை முழு மனதோடு ஒரு மனமாய் ஆராதிச்சாங்க. எதிராளிகள் பட்டயத்தோடு வந்தாலும் சரி, அவங்க செய்த விஷயம் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக நமக்கு முன்பாக நின்று அவர்கள் ஒருவரோடு ஒருவர் எழுப்பினபடினால் வெட்டுண்டு மாண்டு போனார்கள். கர்த்தர் இந்த மகிமையான காரியத்தை யோசபாக்கு மாத்திரமல்ல, அங்கிருந்த ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டு விசுவாசித்து ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருக்கிற துதித்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை நாம் நின்று பார்க்க அவர் உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.